அன்பும் இந்த மாதிரி அன்பு அரவணைப்பும் பாக்குறது என்ன தோணுதுன்னா இங்க யாரு சினிமா கூத்தடிகள் கிடையாது ஒரு நல்ல நேர்மையான தனக்கு பிடித்த காவல்துறைய மக்கள் பணிக்காக கலட்டி வீசிட்டு வந்து உங்க முன்னாடி இருக்கிற இந்த தலைவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதனாலதான் நேர்மையான கூட பயணிக்கிறதுல நேர்மையான இத்தனை பேர் இங்க முன்னாடி வந்திருக்கீங்க நேர்மையா இருக்கிற நானும் உங்க கூட பயணிக்கிறேன் இதுதான் எனக்கு பெரிய சந்தோஷம் வாழ்க்கையில் பெரிய விஷயம் அரசியல் என்பது அவ்வளவு சாக்கடையா இருக்கிறதுனால நல்லவங்களை சல்லட போட்டு தேட வேண்டிய வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம் சல்லட போட்டு தேடணும் அந்த நல்லவர் மேடையில் அனைவரும் அனைவருடைய அன்பும் உள்ள மாதிரி நீங்கள் அரவணைப்பதும் கைதட்டுவும் எனக்கு அப்படியே புல்லரிக்குது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இன்னைக்கு மதுரையில் நான் இந்த விழா மேடையை வேற மாதிரி ஆக்குறேன் நினைச்சுக்காதீங்க சமீபத்தில் இன்னைக்கு மதுரையில் பார்த்தீங்கன்னா தம்பி விஜய் அவர்கள் ஒரு மீட்டிங் மாநாடு போற அந்த மாநாட்டில் ஒரு வரியை பதிவிக்கிறாரு நான் உச்சத்தில் இருக்கும் போது அரசியலுக்கு வந்தவன் பிழைப்பு தேடி அரசியலுக்கு வந்தவன் அல்லன்னு ஒரு வரியை போடுறாரு அவர் யாரை சொல்ல வர்றாரு உச்சத்தில் இருக்கும் போது பிழைப்பு தேடி வந்தவன் பிழைப்பு தேடுறதுக்காக நான் அரசியலுக்கு வரலங்கிறார் யாரும் மறைந்த எம்ஜிஆர் சொல்றாரா புரட்சி தலைவர் சொல்றாரா இல்ல புரட்சி தலைவி அம்மாவை சொல்றாரா இல்ல நமக்கெல்லாம் மிகுந்த பிடித்த என் பாசமான அண்ணன் திரு கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்களை சொல்றாரா ஒருவேளை நேரடியா சொல்றதுக்கு வெக்கப்பட்டு ஐயா கமலஹாசன் அவர்களை சொல்லியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா அதுக்கு சிகந்த பொருத்தமான அளவு தான் பிழைப்பு தேடி அரசியல் செய்வது பொருத்தமான அளவு தான் அப்புறம் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் கைய போட்டு திரு மோடிஜி சொடக்கு போட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரல் பதினாறாம் தேதி அன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தின் போது கொடிசியா வளாகத்துல பூனை மாதிரி கையை கட்டிட்டு பொம்மை உட்கார்ந்து தம்பி இப்ப கேட்கிறார் அவர் இஸ்லாமிய சகோதரருக்கும் இஸ்லாமியர்களுக்கும் துரோகம் விளைவிக்க வந்ததா ஒன்றிய அரசு நீ என்ன கோரிக்கையை வச்ச கச்சத்தீவு மீக்கிறதுக்கு வந்து பாத்தியா மீன ஒரு நலனுக்காக பாத்தியா இல்ல கல்விய சமத்துவமா இருக்கணுங்கிறதுக்காக பாத்தியா இல்ல கள்ளச்சாரையும் அதிகமாய் போயிட்டு தடுக்கிறதுக்காக பாத்தியா எதுக்கடா வந்து பார்த்த தலைவா ஓம் படம் ரிலீஸ் ஆகணும் தலைவான்ற படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக பார்த்த நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காண தம்பி மறந்துட்டாரு நினைக்கிறேன் பிரெயின்ல பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன் நான் இல்லையா மிஸ்டர் மிஸ்டர் கையை நொடிக்கும் போதெல்லாம் நான் ஒரு வாக்காளன் தம்பிகளா நான் ஒரு வாக்காளன் நான் ஒரு குடிமகன் எனக்கு அப்பா யாருன்னு மோடி தான் என்னை அவர் ஒரு நொடியும் நீ ஒழிச்சு கையடிச்சு சொல்லும் போதெல்லாம் எனக்குள்ள ஒரு பெரிய வேதனை என்ன வந்ததுன்னா இன்னைக்கு உலக நாடுகளே வியந்து பார்க்கக்கூடிய அமெரிக்கா பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற அமெரிக்காவே வியந்து பார்க்கிற ஒரே பிரதமர் மோடி தான அறிவு இல்ல அங்கிள் முதல்வர அறிவு இல்ல மிஸ்டர் மோடினு கை நீட்டி சொடக்கு போட்டு கூப்பிடுற இதுதான் அரசியல் நாகரிகமா நீ இப்படி இருந்தா இந்த பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க உன்ன நம்பி வந்திருக்கிறாங்களே கண்ணுங்களா எத்தனை லட்சம் பிள்ளைகள் இன்னைக்கு அரசியல் யாருக்கு வாக்கு போற நம்ம யாருக்கு வாக்கு போறீங்க கவர்ச்சிக்காக வாக்கு போடுறீங்களா கலாச்சாரம் வைக்கிறவனுக்கும் கோட் இருக்கும் டெண்டருக்கும் தயவு செய்து என்னுடைய அன்பு மக்களே இது ஒரு விநாயகர் சேர்த்து விழா தான் ஆனால் இந்துக்கள் ஒன்று கூடுவதற்கும் இறையாண்மையை பாதுகாக்குவதற்கும் கலாச்சாரத்தை பேணிகாக்குவதற்குமான ஒரு மான் ஒரு கூட்டம் இது நீங்க நல்லவர்கள் எல்லாம் அந்த பதவியில் அமரவில்லை என்றால் திருடவர்கள் அத்தனை பேரும் சேரக்கு ஆசைப்படுவான் நல்லவர்கள் நம்மை ஆள வேண்டும் அப்பொழுதுதான் நாம வாழ முடியும் எனக்கு வர்ற கோபத்துக்கு ஓங்கி ஒரு குத்து குத்துன்னு தோணுது அதன் முதல்ல வாக்குல குத்துங்க வாக்கால் குத்தி ஒழிக்க வேண்டும் என்னுடைய அன்பு வேண்டுகோள் தங்க மாறணும் மாற்றப்படணும் திரும்ப சொல்றேன் நல்லவர்கள் ஆள வேண்டும் என்றால் ஆழ்ந்தால் மட்டும்தான் நாம் நிம்மதியாக வாழ முடியும் இனிய விநாயகர் சேர்த்தி நல்வாழ்த்துக்கள் இந்துக்காக இந்திய இறையாண்மைக்காக உலகத்திலே எந்த இந்துவும் தீவிரவாதி இல்லை உலகத்திலே நம் மதம் அன்பை மட்டும்தான் செலுத்த சொல்கிறது ஏதாவது வெட்ட சொல்லுச்சா ஒன்னு அடிக்க சொல்லுச்சா அடுத்தவனை சீர்குலை சொல்லுச்சா அன்பை மட்டும்தான் சொல்லி கொடுக்கிறது அதுதான் கட்டமைப்பு ஆயிரம் கடவுள்கள் நமக்கு அம்மா அப்பா தாத்தா சித்தப்பா மாமா மச்சாங்கிற மாதிரி ஆயிரம் விழுதுகள் கடவுள்கள் இந்தியாவில் எனக்கு மொழி தெரியாதுங்க எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும் நான் மகாபாரதம் படிச்சது இல்லை சிலப்பதிகாரம் படிச்சது இல்லை கம்பராமாயணம் படிச்சதில்லை திருவாசகம் படிச்சது இல்லை எனக்கு எதுமே தெரியாது ஆனா நான் இந்து என்ன படிச்சுதான் நீ வரணும் நான் தான் தர்மம் நான் தான் மண் இது என் பூமி நான் வாழ பிறந்தவன் சொந்த நாட்டில் அகதியா இருக்க மாட்டோம் அடித்து விரட்டுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தங்கங்களே ரொம்ப சந்தோஷம் சந்தோஷ